Asvessuma பயனாளிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி இன்றைய தினம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது பிப்ரவரி மாதத்துக்குரிய Asvessuma கொடுப்பனவு இன்றைய தினம் Asvessuma பயனாளிகளின் ஒவ்வொருத்தருடைய கணக்குக்கும் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக இன்றைய தினம் ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதே நேரத்தில் Asvessuma பயனாளியாக நீங்களும் இருந்திருந்தால், இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் ஒரு Asvessuma பயனாளியாக இருந்தால், இன்றைய தினம் Asvessuma கொடுப்பனவை நீங்கள் பெற்றிருந்தால் அது சம்பந்தமான ஒரு கருத்தை முன்வைக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் Asvessuma பயனாளியாக நீங்களும் இருந்து இன்றைய தினம் நீங்களும் உங்களுடைய கணக்கை போய் செக் பண்ணி பார்த்த நேரத்தில் உங்களோட கணக்குக்கு Asvessuma பணம் விழுந்தில்லை அப்படின்னு ஒரு செய்தியும் கிடைக்கப்பட்டிருந்தால் அது சம்பந்தமான ஒரு கருத்தையும் நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே பதிவிட மறக்காதீங்க. இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி, நிச்சயமாக ஒரு மகிழ்ச்சியாகவே தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் இன்றைய தினம் இன்னும் ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மின்வெட்டு சம்பந்தமான ஒரு செய்தியும் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. மின்வெட்டு சம்பந்தமான என்ன செய்தின்னு பார்த்து சொன்னாக்கா, இன்றைய தினம் மாலை 5 மணி தொடக்கம் இரவு 9:30 மணிக்குட்பட்ட காலப்பகுதிக்குள்ள நாடாளாவிய ரீதியில் இன்றைய தினம் ஒவ்வொரு வலையமைப்புக்கும் ஒவ்வொரு மணித்தியாலங்கள் மின்வெட்டு அமல்படுத்த இருப்பதாக மின்சார சபையினால் இன்றைய தினமும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு உங்களுக்கு செய்தி பார்த்துருப்பீங்க. இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா எம்பியுடைய ஒரு பிரச்சனை வைத்துக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அர்ச்சுனா எம்பி ஒரு யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரபலியமான உணவகத்துக்கு சென்று சாப்பிட்டு கொண்டிருக்கின்ற பொழுது அவருக்கு நடந்த ஒரு அசம்பாவிதம் ஒன்று, அது பெரிய ட்ரெண்டிங்காக இப்போ பேய்த்து கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், அவர் உண்மையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அப்பால் வந்து அவர் ஒரு வைத்தியர். அந்த ஒரு வைத்தியத்துறைக்கு நாம் நிச்சயமாக ஒரு பணிவு இருக்க வேண்டும். அவர் ஒரு வைத்தியர் என்று சொல்கின்ற பொழுது உண்மையிலேயே வைத்தியர் துறை என்றால் அது எவ்வளவு மதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லி நம்ம ஒருத்தரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். நிச்சயமாக அவர் அந்த இடத்தில் நடந்து கொண்ட விதம், அவருக்கு எதிராக நடத்தப்பட்ட அந்த வன்முறைகள் உண்மையிலேயே அது மன்னிக்கப்படக்கூடாத ஒரு விஷயமாக காணப்படுது. அவர் என்னதான் பிரச்சனை இருந்தாலும் அவர் ஒரு வைத்தியர். அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக மதிக்க சொல்லவில்லை, அவர் ஒரு வைத்தியர். அவருக்கு போய் அப்படி ஒரு சின்ன பிள்ளையோட விளையாடுற மாதிரி பின்னுக்கால போய் தோளில் தட்டி அது இதுன்னு சொல்லி குழம்பினதுல தான் அவருக்கு அப்படி ஒரு கோபம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த கோபம் வந்ததுனால தான் அவர் அப்படி தாக்க வேண்டிய சூழ்நிலையிலும் ஏற்படும். ஒரு மனிதன் எப்பொழுதும் ஒரு மனிதனை நிச்சயமாக ஒரு காரணம் இல்லாமல் தாக்கவே மாட்டான். அதுக்கு ஒரு பிரதான காரணம் இருக்கும். அந்த வகையில் அர்ச்சுனா எம்பிக்கு நடந்தது அங்கே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அசம்பாவிதம் என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே அந்த ஒரு செய்தியும் இன்றைய தினம் உங்களுடன் பேசிக்கொண்டேன். இந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் எந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டீஸாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு செய்தியோடு சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.